ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்ம பார்க்குறோம், காலத்தின் கட்டாயம், நம்முடைய வாழ்க்கையே அப்படி தானே போகுது. <laughs> யாரை சொல்கிறது அப்படின்னு கூட நமக்கு புரியலை. நிறைய இந்த காலத்தினுடைய கட்டாயத்தால் நாம் நிறைய பிரச்சனைகளை கையாள வேண்டி இருக்கிறது. நிறைய பிரச்சனைகளோடு நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வாழ வேண்டி இருக்கிறது. இந்த அற்புதமான நேரத்தில் நான் உங்களோடு பயணிக்கிற ஒரு விஷயத்தை சொல்ல வர்றேன். நிறைய கவலைகள், கஷ்டங்களால் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை இழந்துடுறாங்க. கவலைகளை, கஷ்டங்களை எதிர்கொள்ள முடியாதவர்கள், அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதவங்க நிறைய இருக்காங்கல்ல. அவருடைய வாழ்வாதாரத்தை நினைச்சோன்னா ரொம்ப வருத்தமான விஷயம். நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், சகோதரர்களை பார்க்கிறோம். வாழ்க்கையில் பிரச்சனைன்னு வருகிற போது அதை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பை தேட முடியாமல், வாய்ப்பு கிடைக்காமல், அந்த சந்தர்ப்பங்களை நோக்கி பயணிக்க முடியாமல் நிறைய இழப்புகளை சந்தித்தவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அது உண்மையிலேயே வருத்தமும் கூட, வாழ்வாதாரத்தில் நிறைய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் கூட. இது எதிர்கொள்ள முடியாது. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், நண்பர்களோடு அல்லது நாம் செய்யக்கூடிய செயல்பாடில் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நாம் முதல்ல செய்கிறது என்ன தெரியுமா? ஸ்வீட் கொடுப்போம். உண்மை தானே? ஒரு பிறந்த நாள், ஒரு குழந்தை பிறந்துருச்சு, இல்லை தொழிலில் வெற்றி அடைஞ்சிட்டோம், விருது வாங்கிட்டோம், அல்ல பெரிய அளவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தில் நாம் ஸ்வீட் கொடுக்கிறோம். இந்த சாக்லேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குற பழக்கம் எதனால் வந்தது? ஒரு டென்ஷனாக, மைண்டு ரிலாக்ஸாக இல்லை, மனசு சிறப்பாக இல்லை, ஏதோ நிலையை நினச்சி அப்படியே மனசு சோர்ந்து போகுது, பாதிக்கப்படுது. அப்போது இந்த சாக்லேட் சாப்பிட்டா கொஞ்சம் எனர்ஜி கூடும், பவர் கூடும், மனசில் மகிழ்ச்சி வரும், ஏதோ ஒரு புத்துணர்ச்சியை பெற்றது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அப்போ நாம் வெற்றி கொள்கிற போதெல்லாம், வெற்றி அடைகிற போதெல்லாம் மற்றவர்களுக்கு சாக்லேட் கொடுத்து மகிழ்கிறோம்.
தோல்வி அடைகிற போது, ஏதாவது ஒரு தோல்வி நம்மளை வாட்டுகிற போது சாக்லேட் சாப்பிட பழகி கொள்ளணும்னு சொல்லுவாங்க. இனிப்பு வழங்குவது என்பது மகிழ்ச்சியின் அடையாளமாகத்தான். ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை பற்றி பேசுகிற போது, ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை பற்றி சொல்லுகிற போது தான் நாம் சாக்லேட் சாப்பிடணும், அல்லது சாக்லேட் கொடுக்கணுங்கிற நிலைமைக்கு வர்றோம். நம்ம மனசுக்கு மகிழ்ச்சியாக இல்லை, சிறப்பாக இல்லைன்னா நாம் சாக்லேட் சாப்பிட்டு பழகிக்கொள்வதால் மனசில் ஒரு தெளிவு ஏற்படுது, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது, ஒரு மாற்றங்கள் ஏற்படுது, எவ்வளவோ விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. நான் அடிக்கடி இதை பற்றி பல தடவை பேசுவது உண்டு. பல நேரங்களில் இந்த சந்தர்ப்பங்களை பற்றி சிந்திக்கிறது உண்டு. எத்தனையோ முறை இந்த சந்தர்ப்பங்களுடைய வடிவங்களை பற்றி சிந்திக்கிறது உண்டு. நாம் எப்போது தோல்வி அடைந்தாலும் சரி, எப்போது தோல்வியின் மயமாக இருந்தாலும் சரி, அப்போது சாக்லேட் சாப்பிட்றது, இனிப்பு சாப்பிட்றது நம்ம மனசில் ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து அடுத்த லெவலுக்கு நம்மளை தூண்டி கொண்டு போகும். சரி, அந்த நிலைப்பாடுகளுக்கு மேலாக, அந்த நிலைப்பாட்டினுடைய வடிவத்திற்கு மேலாக எந்த ராசிகள் இதில் டென்ஷன் ஆகுது, அதனால் அவங்க 40-45 வயசில் இறந்து போயிடுவாங்கலாம் சொல்கிறாங்க. மனநலம், உடல்நலம் குன்றுகிறது, மனவேதனை அடைகிறது, ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் வாழ பிடிக்கவில்லை என்ற முடிவுக்கு வருகிறார்கள். இதில் அதிகம் எந்த ராசிகளுக்கு ஏற்படுகிறது? நாம் நிறைய பார்த்தோம்னா டென்ஷன், மன அழுத்தம், மனப்பாரம் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள் என்றால் நாம் நிறைய பார்க்கலாம். சிம்மத்திற்கு உண்டு. அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேசத்திற்கு உண்டு. மேச ராசியும் சிம்ம ராசியும் ஒரு சொன்ன வார்த்தையை, சொன்ன விஷயத்தை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ரொம்ப டென்ஷன் ஆகும். நம்மளால் இது வெற்றி அடைய முடியவில்லை, நாம ஏன் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவர்களுக்கு தோன்றும். அது அப்படியே ஒரு அழுத்தமாக மாறுகிறது. வாழ்க்கையில் வாழ்வதற்கான வாய்ப்பு இல்லையோ என்று தோன்றுகிறது. வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதோ என்று தோன்றுகிறது. அடுத்து விருச்சிகம், மேசம் விருச்சிகம், சிம்மம் கடகம், இதுவெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் நிறைய யோசிக்கும். அதில் கடுமையாக யோசிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயுடைய ராசிகள், நல்ல மேசம், சூரியனுடைய ராசி சிம்மம் கடுமையாக மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது.
தான் நினைத்ததை செயல்படுத்த முடியவில்லை என்ற ஒரு விரக்தி வருகிறது. அடுத்தபடியாக விருச்சிகம். என்ன வெற்றி அடைந்தாலும் சரி, அதை வெற்றியாக ஏற்றுக்கொள்வதற்கே பல நாட்கள் ஆகிறது அவர்களுக்கு. மனதிலே சோர்வு, சோர்வடையக்கூடிய நிலைப்பாடுகள். அடுத்த கட்டத்தை தாண்டுவதற்கும் நம்மை தாங்கி பிடிப்பதற்கும் ஆள் இல்லை, நமக்கு பிரச்சனை கொடுப்பதற்கே ஆள் இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் அதற்கு ஏற்படுகிறது. அதனால் விருச்சிகம் அடுத்த லெவலுக்கு போறதுக்கே பயப்படுது. அதுவும் சில மன சோர்வு இருந்தாலும் தன் புத்திசாலித்தனத்தால் தன்னை நகர்த்திக் கொள்கிறது. ஆனால் மேசம் மிகவும் சோர்வடைகிறது. சிம்மம் வார்த்தை தவறிவிட்டோமோ என்ற கவலை அதை ஆட்டி படைக்கிறது. மகரம் ஓடி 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 <laughs> தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒருபோதும் தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்த முடியல இல்லை, ஆனால் நிறுத்துவதற்காக தயாராகவும் இல்லை. மகரத்தினுடைய ஆணிவேர் என்பதே அதனுடைய உழைப்பு தான். அப்ப இவர்கள் மட்டும்தான் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்களா? ரிஷபம் துலாம் எல்லாம் மன அழுத்தத்திற்கு ஆளாகவில்லையா? ரிஷபம் துலாம் சில நேரங்களிலே தன்னை இடத்திற்கு தகுந்தாற் போல் வாழ்வதற்கு சில விஷயங்களை நகர்த்திக் கொள்வதற்கு செயல்படுவார்கள், முயற்சிப்பார்கள். அப்ப மிதுனம் கன்னி தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் வெற்றியடைவதற்கான வாய்ப்பை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். அப்ப தனுசு மீனம் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் அறிவும் ஆற்றலும் அவர்களுக்கு உண்டு, நிதானமும் உண்டு. கோபம் அதிகமாக இருந்தாலும் கூட நிதானம் என்ற ஒரு விஷயம் அவர்களை அடுத்த இலக்கிற்கு அடுத்து செல்கிறது. அப்ப இவ்வளவு விஷயங்களை கொண்டு செல்லக்கூடிய மீனம், இவ்வளவு விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தனுசு ஏன் எமோஷன் ஆகிறது? அவர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. குரு பகவான் எப்போதும் இறங்கி வருவதில்லை, அவர் ஸ்டெடியாக நிற்பார். மேசமும் விருச்சிகமும் ஸ்டெடியாக நின்றாலும் கூட எந்த அவசரத்தில் கோபப்படுகிறார்களோ அந்த அவசரத்தில் அப்படியே சால்வ் ஆவாங்க. சிம்மத்தை பொறுத்தளவில் அவர்களை உயர்த்தி யார் பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பார்கள். அவர்களை யார் தாழ்த்தி பேசுகிறார்களோ அவர்களுடைய தயவை அவர்கள் ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை.
சிம்மத்தினுடைய அழகான பேச்சு, அற்புதமான வார்த்தைகள் மனிதர்களை வசப்படுத்தும். மைனா மோகனா வணக்கம் வணக்கம். இந்த சிம்மத்தினுடைய அழகும் அன்பும் அரவணைப்பும் மக்களை சரியான பாதைக்கு எடுத்து செல்லும். ஒரு விஷயங்களை நாம் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த விஷயங்கள் நம்மை பாதுகாக்கிறதா என்பது முக்கியம். ஒரு பாதுகாப்பாக ஒரு விஷயத்தை கொண்டு செல்வதற்கான வழியை மேசராசி அவசரப்பட்டு அதை உதாசீனப்படுத்தி விடுகிறது. மேசத்தினுடைய அவசரமும் ஆதங்கமும் தான் அந்த ராசி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறது. சிம்மம் தன்னுடைய விஷயத்தை தான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்து விட்டோம், அதை நிறைவேற்றவில்லையே என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு வகை அதில் இருக்கு. அதிக மன அழுத்தத்திற்கும் மனபாரத்திற்கும் ஆளாகிறதுல முதல் நம்பர் 1 சிம்மம், ரெண்டாவது மேசம். இந்த ரெண்டு ராசியும் கடுமையாக மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது. அப்போ இந்த ரெண்டு ராசி மட்டும்தான் ஆளாகுது, மற்ற ராசிக்காரங்களாம் நல்லா இருக்காங்களா, அவங்களாம் இளம் வயசுல இறந்து போலையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இதற்கும் ஒரு முக்கிய காரணம் உண்டு. இந்த செவ்வாயோ சூரியனோ எந்த ராசியில் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக டென்ஷன் ஆவாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. எந்த ராசி நீங்கள் பிறந்திருந்தாலும், நீங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ பிறந்திருந்தாலும் உங்களுக்கு டென்ஷன் உண்டு, மன அழுத்தம் உண்டு, மனபாரம் உண்டு. இந்த மன அழுத்தம் மனபாரத்தால் இவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். தன்னுடைய கவலையை கஷ்டத்தை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வருகிற போது நான் இங்கே வாழ தகுதியற்றவன் என்ற முடிவை அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். இதனால் சில பிரச்சனைகளால் தான் அவங்க 40 வயசு, 45 வயசு, 35 வயசுலாம் இறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய தன்மையை நாம் உற்பத்தி செய்து கொள்ள முடியுமா, உருவாக்கி கொள்ள முடியுமா? நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்பு எங்கு இருக்கிறது? நம் ஜாதகத்திலேயே இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. நான் ஒரு பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வேண்டுமானாலும் வரட்டும், எவ்வளவு சிக்கல்கள் வேண்டுமானாலும் வரட்டும், உங்களை ஒரு வெற்றியாளனாக நீங்கள் நிர்வகிக்க முடியும், உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இப்படித்தானே நம்ம கேட்போம். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக இப்போது நீங்கள் எல்லாம் கேட்பீர்கள். என்னை பற்றி நிறைய யூடியூப்ல, ஃபேஸ்புக்கெலாம் நிறைய
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ்
பல நேரங்களில் இது மட்டுமல்ல, பல விஷயங்களை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். பலதரப்பட்ட காரணங்களை உருவாக்கி இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக கொண்டு போக வேண்டுமேயானால், நீங்கள் எப்போதுமே சொல்கிறேன், எப்போதெல்லாம் மன அழுத்தமாக இருக்கிறதோ, மனபாரமாக இருக்கிறதோ, தோல்வியை சந்திக்கிறோமோ, அடுத்து வாழ்வதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு பயம் வருகிறதோ, அப்போதெல்லாம் இனிப்பு சாப்பிடுங்கள், சாக்லேட் சாப்பிடுங்க. உங்களுடைய குலதெய்வம் கோவிலில் போய் ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. நிச்சயமா அந்த மனப்பாரம், மன வலி, மனவேதனை அப்படியே குறையும். நிறைய நம்ம வந்து அதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். முத்து வணக்கம் ஐயா. நாம் இந்த குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு பிடித்த தெய்வத்துக்கு முன்பாக அமருங்கள், தியானம் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களுக்கு வழி கிடைச்சிடும். அடுத்த இடத்த நோக்கி நம்ம பயணிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அடுத்த இடம் நமக்கு தயாராகிறோம். அதை நம்ம செய்யறது இல்லையே, அதுதான் பிரச்சனை. அப்போ நாம் வந்து ஒரு தோல்வியை கண்டுட்டோம், துவண்டுட்டோம் அப்படின்னா, நம்ம சாமி கும்பிட்டு என்ன செய்ய, இவ்வளோ விஷயங்கள் செய்து என்ன செய்ய, இவ்வளோ நன்மைகள் செய்து என்ன செய்ய, நமக்கு எந்த தெய்வமும் உதவலையேங்கிற எண்ணம் மட்டும்தான் நமக்கு மேலாங்கி நிற்கிறதே தவிர, இதற்கான வழி இருக்கிறதா என்பதை தேடுவதில் நாம் சுணக்கம் காட்டுகிறோம். எப்போதும் நான் உங்களிடம் அதைத்தான் சொல்கிறேன். பயப்பட வேண்டியதில்லை, வருத்தப்பட வேண்டியதில்லை, ஒருபோதும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமாக சொல்கிறேன், எப்போதெல்லாம் மன அழுத்தம், மனபாரம் வருகிறதோ, மேசம், விருச்சிகம், சிம்மம், கடகம், மகரம் இவர்களெல்லாம் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, உங்களுடைய குலதெய்வம் கோவிலில் போய் அமர்ந்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு சாப்பிடுங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க, எனர்ஜி தானாக வரும், அதற்கான ஐடியாவும் தானாக வரும். குலதெய்வம் கோயிலில் போய் 1 கிலோ வெல்லத்தை வாங்கி அந்த தெய்வத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. அங்கிருந்து தியானம் செய்யுங்கள், உங்களுக்கான வழி கிடைக்கிறது. ஐயா, என்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு என்னால் போக முடியலை, நான் வெளிநாட்டில் இருக்கேன். இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கீங்க, அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்தை பார்க்க முடியாத உடனடியாக நான் என்ன செய்யலாம்? குலதெய்வத்தினுடைய படம் உங்களுக்கு இருக்கிறதா? அந்த சாமி படத்துக்கு முன்பாக அமர்ந்து தியானம் செய்யுங்கள்.
ஏதாவது ஒரு இனிப்பை ஸ்வீட்டை வாயில் போட்டுக்கோங்க, சாக்லேட்டை போட்டுக்கோங்க. அந்த தெய்வத்துக்கு முன்பாக ஏதாவது இனிப்பை வைத்துக் கொள்ளுங்கள். அமர்ந்து தியானம் செய்யுங்கள். இறைவனை நோக்கி உங்களுடைய குறைகளை நினைத்து, அது 10 நிமிஷமா, அரை மணி நேரமா, 1 மணி நேரமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அது உங்களுக்கு நல்லதே, உங்களுடைய நேரத்தை பொறுத்து. அமைதியாக அடுத்த நொடியே உங்களுக்கு அழகான வாழ்வதற்கான வாழ்வாதாரத்துக்கான விடை கிடைக்கும். அடுத்த நொடியே நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போவதற்கான வழி அங்கே பிறந்துடும். என்ன பிரச்சனை இருக்கு? இது தெரியாமல் டென்ஷன் ஆகி, மன அழுத்தமாகி, மன பாரமாகி, வாழ்க்கையை வெறுத்து என்ன செய்ய போகிறோம்? ஒவ்வொருவர்கிட்டையும் அதை நான் அதை தான் சொல்லுவேன். வாழ்க்கையை வெறுப்பதோ மறுப்பதோ வேண்டாம் என்று தூக்கி வீசுவதோ, நாம் எந்த ராசிகளாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை வருகிற போதெல்லாம் எதையோ ஒரு விஷயத்தை நினைத்து நம் மனசையும் உடம்பையும் கெடுத்துட்டு வாழ பிடிக்கலைங்கிற ஒரு உணர்வோடு போகிறத விட வாழ்வதற்கான வழியை வகுத்து கொண்டு அடுத்த திட்டத்தை தீட்டுவதற்கு தியானமும் அமைதியும் குலதெய்வத்தினுடைய வழிபாடும் உங்களுக்கு துணை நிற்கும். எத்தனை பேர் செய்ய போறீங்க? செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நிச்சயமாக அந்த வாழ்வாதாரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சியை நீங்கள் அடைய முடியும். இறைவனுடைய அருளும் ஆசியும் உங்கள் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். எல்லாரும் குலதெய்வம் குலதெய்வம்னா நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன் சொல்கிறோம். வெளிநாட்டில் இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் இருக்கிறதா? குலதெய்வத்தினுடைய படமாவது இருக்கா? அதை வச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. எவ்வளவு பிரச்சனையும் சமாளிக்க முடியும். இந்த செவ்வாய் டென்ஷன், சூரியன் மரியாதை. தனக்கான மரியாதையை இழக்கிற போது தான் வாழ முடியாதுன்ற நிலையை அந்த முடிவை எடுக்கிறது சூரியன். அதான் சிம்மம். செவ்வாய் தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. கோபம் தலைக்கு மேலே நிற்கும். வெற்றியாளன் நான் தான் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கும். இதில் வரக்கூடிய சிக்கல்களால் தான் நம்ம சில சிரமங்களை நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துது. அதனால் நீங்கள் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தோல்விகளை கண்டு அஞ்சுவது வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. நம்முடைய வாழ்வாதாரத்தை நகற்றுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்காது. தோல்விகளுக்கு ஒருபோதும் அஞ்சாமல் வெற்றி நடை போடுவதற்கு ஸ்வீட் சாப்பிடுங்க. எப்பெல்லாம் மனசுக்கு நல்லா இல்லையோ தோற்று போகிறோமோ ஸ்வீட் சாப்பிடுங்க. இறைவனுக்கு முன்னாடி, குலதெய்வத்துக்கு முன்னாடி 1 கிலோ வெல்லத்தை வாங்கி வச்சுட்டு மனசார உட்கார்ந்து அமர்ந்து தியானம் பண்ணுங்க, வேண்டிக்கோங்க. அடுத்து வாழ்வதற்கான சரியான வழியும், வாழ்வாதாரத்திற்கான முடிவும், வாழ்க்கையினுடைய எல்லையும் உங்கள் கதவை தட்டும், உங்கள் மனதை தட்டும், உங்கள் உடலில் ஒரு மகிழ்ச்சிகரமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன செய்யணுங்கிற முடிவை நீங்கள் எடுப்பதற்கான செயல்பாட்டையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒருபோதும் ஒரு நாளும் தயக்கம், சோர்ந்து போகிறது வேண்டாம். இப்போ நீங்கள் மேசராசியை பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் அந்த சின்ன வெள்ளாடு சட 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 சடன்னு ஒரு மரத்தில் ஏறும், மாடியில் ஏறும், திரும்ப இறங்கும்போது கத்தும், ஆகா அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைக்கும். அதே நிலை தான் மேசத்தினுடைய நிலைப்பாடு, அவசரப்பட்டுட்டோமோ. சிம்மத்தை பொறுத்தளவில் எதை செய்தாலும் நம்பர் 1 இருக்கணும், சரியாக இருக்கணும்னு செய்யும். ஏதாவது தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மரியாதை இல்லையே, இந்த இடத்துல நம்ம நிற்கலாமா, நமக்கு இது தேவையா, இது வேண்டாமே, நம்ம வேற எங்காவது போயிடலாமா, வாழ தகுதி இல்லாமல் போச்சே, இது இது எதனால் ஏற்பட்டுச்சுன்னு நினச்சி தன் மரியாதை கௌரவத்திற்காக மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகும். மகரத்தை பொறுத்தளவு தாம் உழைத்து கொண்டே இருக்கிறோமே, அதற்கான ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற ஒரு வருத்தம் அவர்களை வாட்டிக்கொண்டே இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்தளவில் சுயநலம் அதிகம் உண்டு, தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் குழந்தைகள் என்று. ஆனால் சுயநலத்தோடு இவர்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோமே, இவர்கள் யாருமே நம்மளை வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அதுக்கு வரும் விருச்சிகத்திற்கு. இந்த நிலைப்பாடுகளெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். வெற்றி வரும்போது, வெற்றி அடைகிற போது சந்தோஷமாக இருங்கள், மற்றவர்களுக்கு இனிப்பை கொடுங்கள். தோல்வி அடைகிற போது நீங்கள் இனிப்பை சாப்பிடுங்கள், இறைவனுக்கு முன்பாக இனிப்பை வைத்து தியானம் செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள் என்று சொல்லி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.